எஸ்ஐஆர் குறித்து மிகப்பெரிய விவாதங்கள் இந்தியாவெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அசாம் மாநிலத்தில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் குடியுரிமை பறிக்கப்பட்டு தடுப்பு முகாம்களில் அடைக்கப்படுகிறார்கள். இரவோடு இரவாக ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் குடியிருக்கக்கூடிய கிராமங்கள், அவர்களுடைய வீடுகள், ஸ்தாபனங்கள் அடித்து நொறுக்கப்படுகின்றன. புல்டோசர் வைத்து ஏற்றி தகர்க்கப்படுகின்றன. இதை எதிர்த்து கேட்பவர்கள் கொல்லப்படுகிறார்கள், சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு மூலமாக வெளியேற்றப்படுகின்ற இஸ்லாமியர்கள், தலித்துகளுக்கும் நாளைக்கு இதே பிரச்சனை எழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அந்த சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காட்டு ராஜ்யத்தை இந்திய அரசாங்கம் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய உதாரணமாக அசாம் மாநிலம் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது அசாமில்? இந்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவர்களுடைய அஜெண்டா திட்டம் என்ன என்பதை குறித்து தான் இந்த காணொலியில் பேசப்போகிறோம். தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உட்பட பனிரெண்டு மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அமைதியாக ஒரு விஷயத்தை அசாம் மாநிலத்தில் அசாம் அரசும் இந்திய அரசும் இணைந்து செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அசாம் மாநிலத்துக்கு எஸ்ஐஆர் தேவையில்லை, அங்க குடியுரிமை சரிபார்ப்பு வேலைகள் நடந்து கொண்டிருப்பதால இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு, தீவிர சரிபார்ப்பு அங்க தேவையில்லை அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அப்ப அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது மிக தெளிவு. இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி அவர்களுக்கு தேவையில்லாதவர்களை, அவர்களுக்கு பிடிக்காத சமூகத்தினரை, மதத்தினரை இந்த பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இப்ப பீகார்ல நீக்கப்பட்ட லட்சக்கணக்கான வாக்காளர்கள்ல இஸ்லாமியர்களுடைய சதவீதம் மிக அதிகம். கிட்டத்தட்ட பதினேழு சதவீதத்திற்கு மேல இஸ்லாமியர்களை அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. மேற்கு வங்க மாநிலத்தில் என்ன அச்சுறுத்தல்? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய தீவிர வேலைகளை எஸ்ஐஆர் மூலமாக தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்துவது இங்கே இருந்து அந்த பட்டியலில் இறந்தவர்கள் இருந்தால் நீக்கிறதுக்கு, முறையற்ற வாக்காளர்கள், வெளிநாட்டிலிருந்து குடியேறியவர்கள் இப்படின்னு ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைக்கிறாங்க. அவர்களை நீக்கிறது, உரிமை இருக்கக்கூடிய எந்த குடிமகனும் இந்த பட்டியலிருந்து நீக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத வேற இவங்க சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இவர்களுடைய அஜெண்டா என்னன்னு சொன்னா, இந்து ராஷ்டிரம் என்று பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் எதை சொல்லிக் கொண்டிருக்கிறதோ அதை இங்கே நிறுவக்கூடிய வேலையை, அதை இங்கே நடப்பாக்கக்கூடிய வேலையை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப எஸ்ஐஆர் மூலமாக எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய, இந்திய மக்களுடைய குடியுரிமை பரிசோதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தங்களுக்கு வேண்டாதவர்களை இந்த பட்டியலிருந்து தூக்கக்கூடிய வேலையை தேர்தல் ஆணையம் சட்டத்திற்கு புறம்பாக செய்து கொண்டிருக்கிறது. அதான் உண்மை. இப்ப அசாம் விஷயத்துக்கு வருவோம். அசாம்ல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த குடியுரிமை சரிபார்ப்பு வேலையை தொடர்ந்து அசாம்ல வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எப்படி உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல இஸ்லாமியர்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளை எந்த அறிவிப்பும் இல்லாமல் இரவோடு இரவாக புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்களோ, அது மாதிரி அசாம் மாநிலத்துல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் குடியிருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் புல்டோசர் கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய வீடுகளை உடைக்கிறாங்க, அவர்களுடைய ஸ்தாபனங்களை இடிச்சு நொறுக்கிறாங்க, கடைகள், அவர்கள் வாழக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும், எல்லா கட்டிடங்களையும் இடித்து நொறுக்கக்கூடிய வேலையை அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்கு. கோல்பாரா மாவட்டத்தில் சிறகட்டா அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். இந்த கிராமத்துல புல்டோசரை கொண்டு போய் இடிக்கிறாங்க. அங்க அலி அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞன் வந்து அதை எதுக்குறான். நாங்க அறுபது எழுபது வருஷமாக இங்க குடியிருந்துட்டு இருக்கிறோம், எங்களை ஏன் இப்படி செய்யறீங்க, எங்களுக்கு எந்த அறிவிப்புமே தரல அப்படின்னு சொல்லி இந்த வேலைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு முன்னால போய் நிற்கிறான். அசாம் காவல்துறை துப்பாக்கி எடுத்து நேராக சுட்டு அந்த இளைஞனை கொன்று விடுகிறது. கேள்வி கேட்கிறவன் இஸ்லாமியனா இருந்தா, தலித்தா இருந்தா, பிற்படுத்தப்பட்டவனாக இருந்தா அவனை கொல்லலாம், அவனை கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற நினைப்புல தான் இந்த வல்லாதிக்க அரசு இப்படிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. நம்ம குடியுரிமை விஷயத்துக்கு வருவோம். இவங்க சொல்லக்கூடிய வாதம் என்ன? பங்களாதேஷ்ல இருந்து இங்க குடி புகுந்துட்டாங்க அப்படிங்கிற வாதத்தை முன்வைத்து இந்த பங்களாதேஷ் பார்டர்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள், குறிப்பாக பதினோரு மாவட்டங்கள், கோல்பரா, துக்ரி, இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, பெரும்பான்மையானவர்களை வந்து நீங்க குடியுரிமை அற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஒரே ஒரு உதாரணம், மீடியா ஒன் அப்படிங்கிற ஒரு சேனல் போய் இதை வந்து அந்த மக்கள்கிட்ட, பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட எப்படி இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டாங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் அவர்களுக்கு அந்த வாக்காளர் பட்டியலிருந்து பேர் விடுபடுது. இந்த வாக்காளர் பட்டியலிருந்து பேர் விடுபட்ட பிறகு இதை எப்படி சரியாக்குறது, எங்க போய் கொடுக்கறது அப்படிங்கிற எந்த விஷயங்களையும் செய்யாம அவங்க இருந்திருக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நீங்க இந்தியர் கிடையாது, பங்களாதேஷை சார்ந்தவர்கள் நீங்க அப்படிங்கிற அந்த பட்டியல்ல இந்த பெண்ணினுடைய பேரை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இவர்களோட இருக்கக்கூடிய இவர்களுடைய சகோதரர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து இந்திய குடிமக்களாக இன்னும் இருந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, இரண்டு வருடத்திற்கு முன்னால வரைக்கும் இவர்கள் இந்திய குடிமகளாக இருந்தாங்க, ஓட்டளிச்சிருக்கிறாங்க, இங்க வரி கட்டி இருக்கிறாங்க, அரசாங்கம் என்னென்ன விஷயங்களை சொல்லி இருக்கோ அந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடித்திருக்கிறார்கள். திடீரென்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நீ இந்தியன் கிடையாது, நீ பங்களாதேசி அப்படின்னு சொல்லி அவர்களை துரத்தக்கூடிய வேலையை செய்யுது. இன்னும் சொல்ல போனா இங்கே இவர்கள் பங்களாதேசி என்று சொல்லக்கூடிய இந்த நபர்களிடத்துல இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆவணங்களும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆவணங்கள் இருந்தா கூட அவர்களை இந்த பட்டியலில் சேர்த்து முகாம்கள்ல அடைக்கக்கூடிய வேலையை வந்து அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. ஏற்கனவே ஆறு முகாம்களை அசாம் மாநிலத்தில் கட்டி இருக்கிறாங்க. ஒவ்வொரு முகாம்லையும் குறைந்தபட்சம் ஆயிரம் நபர்கள், மூவாயிரம் நபர்கள், அதற்கு மேல இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்லுது. இப்போ பத்துக்கும் மேற்பட்ட முகாம்களை இந்த மாவட்டங்கள்ல கட்டிட்டு இருக்கிறாங்க. எப்படி ஜெர்மனியில ஹிட்லர் தனக்கு பிடிக்காத அரசியல்வாதிகளை, யூதர்களை, இந்த அரசை எதிர்க்கக்கூடிய எழுத்தாளர்களை, கலைஞர்களை இந்த வதை முகாம்கள்ல போட்டு சித்திரவதை செய்து அவர் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் பண்ணாரோ, அதை மாதிரியான ஒரு நடவடிக்கையாக இது மாறுகிறதோ அப்படிங்கிற அச்ச உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. இந்த குடியுரிமை மறுக்கப்படுகிற நபர்களுடைய விஷயம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இரண்டு குடும்பங்களுக்குள்ளால பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு வைங்களேன். அன்றாடம் சிக்கல்கள் மனிதர்களுக்கு இடையில வாரது தானே. இந்த சிக்கல்கள்ல பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அவன் பங்களாதேசி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாய்மொழியாக சொல்லிட்டாலே எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் அவர்களை இந்திய குடியுரிமையை மறுக்கக்கூடிய வேலையை இந்த அரசு வந்து பண்ணுது. இப்போ அப்பாவினுடைய பேரு சின்ன எழுத்துப்பிழை இருக்கும். இப்போ அல் ரஹீம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒருத்தருடைய பேர் இருக்குன்னு வைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏதாவது ஒரு சர்டிபிகேட்ல இவருடைய பேரை மாற்றும் போது நமக்கு இங்கேயே வழக்கமாக அது நிகழக்கூடியது தான். அல் ரஃபீம் அப்படின்னு மாறிச்சுன்னு வைங்க, ரஹீமுக்கு பதிலாக ரஃபீம் அப்படின்னு மாறிச்சுன்னு வைங்க, அதற்காகவே அது உன்னுடைய தந்தை இல்லை, நீ வந்து இங்க பங்களாதேஷ்லேருந்து வந்து குடியேறி இருக்கிறவன் அப்படிங்கிறத சொல்லி அவர்களை நாடற்றவர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக. இவர்களுடைய நோக்கம் பங்களாதேஷ்லேருந்து இங்க வந்து குடியேறி இருக்கக்கூடியவர்களை இந்த முகாம்களில் அடைக்கிறது இவர்களுடைய திட்டம் இல்லை, நாடு கடத்துறது இவர்களுடைய திட்டம் இல்லை. ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். எப்படி ஆர் எஸ் எஸ் அகண்ட பாரதம் இந்து ராஷ்டிரா அப்படிங்கறத சொல்லுதோ, அந்த இந்து ராஷ்டிராவை இப்போது மோடி அரசாங்கம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம இதுல சொல்ல வேண்டியதாக இருக்கு. நினைச்சு பாருங்க, திடீர்னு இன்னைக்கு ராத்திரி இந்த நேரத்துல இனி நீ இந்திய குடிமகன் இல்லை, நீ பாகிஸ்தான்ல இருந்து வந்து இங்க குடியேறினவன் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் நம்மளை சொல்லி அகற்றலாம். இப்படி குடியுரிமை மறுக்கப்படுகிறவர்கள் நீதிமன்றம் போறாங்க, அங்க இருக்கக்கூடிய தீர்ப்பாயங்களுக்கு போறாங்க, அங்கேயும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இவர்கள் சார்பாக வாதிடுகிற வழக்கறிஞர்கள் இவர்களுக்கு ஆதரவாக எதையுமே பேசவில்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இவர்கள் கையில இருக்கக்கூடிய ஆதாரங்களையே அவங்க காட்டல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நீதிபதி அதுக்கு மேல நான் சொல்றதை நீ கேட்டா போதும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய சட்டமாக இருக்கிறது, நீதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது எல்லாம் ஏதோ யதார்த்தமாக நடப்பது அல்ல, மேலே இருந்து இதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. எப்படி பீகார்ல இந்த பட்டியலிருந்து எஸ்ஐஆர் மூலமாக நீக்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்களோ, அது மாதிரி இங்க ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களை முகாம்களில் அடைத்து சித்திரவதை செய்யக்கூடிய வேலையை இவர்கள் செய்ய போகிறார்களோ என்கிற அச்ச உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. நாளைக்கு இது தமிழகத்திலையும் நடக்கும். அங்கெல்லாம் அப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு கல்வி அறிவில்லை, அவர்கள் எதிர்க்க மாட்டாங்க, நம்ம தான் வலிமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மார்த்தட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு எஸ்ஐஆர் நம்முடைய வாசலுக்கு முன்னால வந்து நிற்கு.
இந்த எஸ்ஐஆர்ல நம்முடைய பேர் இல்லை என்றால் நாளைக்கு நீ இந்திய குடிமகன் இல்லை அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்படலாம். இதே மாதிரி முகாம்கள்ல நம்மளும் அடைக்கப்படலாம். அதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதை நோக்கித்தான் இந்த நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அச்சமாகவும் இந்த நாட்டை இவர்கள் எங்கே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பெரிய அதிர்ச்சியும் நமக்கு ஏற்படுகிறது. இதற்கு எதிராக மக்கள் உணர்வு பெற வேண்டும். இதற்கு எதிராக மக்கள் தங்களுடைய மனநிலையை, தங்களுடைய போர்க்குரலை எழுப்ப வேண்டும். இல்லைன்னா இதற்கு எதிரான ஒரு மாற்றம் வராது. நாடு இன்னும் குட்டிச்சோறாக சீரழிந்து போய்கொண்டே இருக்கும். நம்ம கூடவே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் பகைவர்களாக மாற்றப்படுவார்கள், முகாம்களில் அடைக்கப்படுவார்கள், சித்திரவதை செய்யப்படுவார்கள். இதை எதையுமே நம்மால் தடுக்க முடியாது. நாளைக்கு இதே அம்பு நம் மீது பாயக்கூடும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொடர்ந்து சந்திப்போம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல இந்த விஷயங்கள்ல எஸ்ஐஆர்ல குடியுரிமை சட்டம் மூலமாக இவர்கள் நிகழ்த்தக்கூடிய இந்த நாடகம், அழிச்சாட்டியம் எல்லாம் எந்த அளவுக்கு நீள்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கான ஒரு முடிவு ஏற்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திப்பும் வரை நன்றி, வணக்கம்.